இந்த கிளிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேத்தி நைட்டு வந்து எடுத்தது. அதான் நேத்தி நைட்னா சாட்டர்டே நைட்டு எடுத்தது. ஏன்னா வந்து சண்டே மார்னிங் வந்து நாங்கள் கல்யாணத்துக்கும் ரிசப்ஷனுக்கும் வந்து கொஞ்சம் போகிறதுனால பூ வந்து முழமாக வாங்கினா ரேட்டு பயங்கரமாக இருக்குது. அதனால வந்து பூவாக வாங்கி உதிரியாக வாங்கி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து எங்களுக்காக வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து நாங்கள் ஜாலியாக வந்து டிவியில் வந்து தூக்குதுரை படம் வந்து போட்டிருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துக்கிட்டே ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள் ஃபேமிலியோட.
ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் கடவுள் அருளால் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கே ரெடி ஆகிட்ருக்கோம் அப்படின்னா, நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு வந்து கிளம்பியாச்சு. அதாவது எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் அப்படின்றதுனால வந்து நான், எங்கள் மாமியார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய பாப்பாவும் அவங்க அப்பாவும் வந்து நேற்றைய வீடியோவிலே சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்து கொஞ்சம் வெளில வந்து டூரில் இருக்காங்க அப்படின்றதுனால. அண்ட் ஏன் போகலை அப்படின்ற ரீசனையும் வந்து நான் நேற்றைய வீடியோலேயே சொல்லியிருந்திருப்பேன். எங்களோட வந்து பார்த்திங்கன்னா அண்ணி எல்லாம் வந்து நாங்கள்லாம் வந்து சேர்ந்து வந்து கல்யாணத்துக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ எங்களுக்கு இந்த டே எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரி வந்து கட்டியாச்சு. இனிமே அப்படியே வந்து ஒரு ஒரு ஆர்னமெண்ட்ஸாக வந்து போட வேண்டியது தான். கிளம்பிட்டே இருக்கும்.
இப்போ அனன்யா போ. குஷி வாங்க. ஓகேவா?
குஷி இங்க பாரு, குஷி இங்க பாரு.
ஆமா பாருங்க, இங்க
மாமியாரை பாருங்க.
பாக்குறதுக்கு பிரிட்டி பிரின்சஸ் மாதிரி இருக்கு. அனன்யா நாளைக்கு கிளாஸ்.
எல்லாரும் சவாரி ஓட்டுறாங்க.
அதை எடுத்துக்கடா.
கூட்டல போ.
என்னம்மா போலாமா?
கூட்டல போயிட்டு அப்புறம் போட்டோ எடுப்பா.
இல்ல, புடவை மட்டும் கொடுத்தா போதும். அவங்க தானே இன்விடேஷன் வேறு ஏதாவது அதனால பிரச்சனை இல்லை.
இலை போட்டாச்சு.
குஷி இங்கே பாரு. ஏய் சூப்பர் குஷி இங்கே பாரு, குஷி இங்கே பாரு. இலை இலை வேணுமா, இலை வேணுமா பாரு இலை. ஏய் இங்கே பார்த்தா ஹாய் சொல்லு. உன்னோட கலர் சூப்பராக இருக்கு. ப்ளூ ரொம்ப சொன்ன.
சில பேர் சொல்லிட்டு
வைங்க கண்ணு, வைங்க கண்ணு, வைங்க கண்ணு, வைங்க கண்ணு, வைங்கப்பா, வைங்க கண்ணு, வைங்க கண்ணு, வைங்க கண்ணு, வைங்க கண்ணு, வைங்கப்பா, வைங்கப்பா, வைங்கப்பா.
கையில
வா. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது டைம் ஆக்சுவலி 10:30 அந்த மாதிரி ஆகுது. கல்யாண ஃபங்க்ஷன்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதாவது நாங்கள் போனது வந்து கல்யாணம் இல்லை, ரிசப்ஷனுக்கு. ரொம்பவே ஜாலியாக இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்மையாக சாப்பிட்டுட்டு அங்கே வந்து ஹாலில் ஃபுல்லாக ஏசி இருந்ததுனால நல்லா ஜாலியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். நானும் எங்கள் மாமியார் எல்லாம் வந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஆஸ் யூஸ்வலாக கடைக்கு கிளம்ப வேண்டியது தான்.
ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா இன்றைக்கி பாப்பாவும் ஹஸ்பண்டும் எல்லாம் வந்து அவுட்டிங் கொஞ்சம் வெளில இருக்கிறதுனால ரொம்ப போரிங்காக இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி வந்து கடையில் தான் வந்து நேத்தி வந்து எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அரௌண்ட் 8 o'clock வரைக்கும் அங்கே தான் வந்து இருக்கணும். அதனால இந்த vlogல எதெல்லாம் வந்து எடுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து எடுத்து vlogல வந்து அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா நம்மளோட யாராவது இருந்தாங்கன்னா தான் வந்து vlog எடுக்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப போரிங்காக இருக்க மாதிரி இருக்கும். சரி vlog எடுக்கணுமே அப்படின்றதுக்காக வந்து மேபி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக எடுக்க ட்ரை பண்ணுறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ டைம் பார்த்திங்கன்னா அரௌண்டு 8:30 அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இன்னையும் டேவும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு முகூர்த்த நாளுன்றதுனால ஃபுல்லாக என்னோடய டே ஃபுல்லாக கடையிலே வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ vlog-ஐ வந்து இதுக்கு மேலே வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா பாப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியது தான்.
பெரிய பாப்பாவும் ஹஸ்பண்டும் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டாங்களாம். ஏன்னா நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது அப்படின்றதுனால. ஸோ இதோட வந்து vlog முடிச்சுட்டோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தான் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் our videos.